வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 13,000 14,000 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட ஹாங்காங்கில் தங்கம் வாங்கினா விலை வந்து குறைவானதாக இருக்குது. அது எவ்வளோ விலை, என்ன விலை அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து நம்ம என்னாச்சுன்னா $2,850 கீழே சரிஞ்சிருக்கு. இது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த வாரத்தில் முடிவில் நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அவுன்ஸுக்கு $30 மேலே சரிவில் காணப்பட்டுச்சு. அதனால அதோட தாக்கம் வந்து வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு முதல் நாள்லேருந்து தெரிய போகுது. அதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நாளையும் நம்ம வந்து ஒரு கடும் சரிவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த கடும் சரிவை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 105, 1 கிலோ பார் வெள்ளியோட விலை 1,05,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 97,500லேருந்து 1,01,500 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து 24 கிலோ தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு, எவ்வளோ சரிங்கிறத பார்க்கலாம். 24 கிலோ தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 8,662 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை. இதோட 8 கிராம் 69,296 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து 14,700 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 70,000, குறைந்தபட்சம் 65,590 அப்படிங்கிற விலை நிலவரத்தில் இந்த 24 கிராம் தங்கத்தோட விலை தொடர்ந்து வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,940 காணப்படுது. போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா 8,000 கீழே வந்ததே பெருசாக பார்த்தோம். அது வந்து மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 7,500 இல்லை 7,000 கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 63,520 ரூபாயாக காணப்படுது. இது 100 கிராமுக்கு என்ன இருக்குன்னா நம்மளுக்கு கடந்த 4-5 நாட்களில் மட்டும் 13,500 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள். இந்த 22 கேரட்டோட 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 64,000லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 58,790 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்திய பங்குச்சந்தையை தவிர நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு, உலக சந்தையில் தங்கத்தின் விலை, அமெரிக்க பங்குச்சந்தை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை சரிவுக்கு ஆதரவாகவே காணப்படுது. இதே வேளை நம்ம வந்து ஹாங்காங்கில் நம்ம தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை வாங்க போகிறத பற்றி பார்ப்போம். தங்கம் மற்றும் விலை மதிப்பற்ற உலோகங்கள் இறக்குமதி வரி இல்லை. தங்கத்தின் வர்த்தகத்திற்கான முக்கிய நாடாக ஹாங்காங் உள்ளது. பல இந்தியர்கள் இங்குதான் தங்கத்தை வாங்குகின்றனர். இந்தியாவை விட இங்கு 5 முதல் 10% தங்கத்தின் விலை குறைவாக உள்ளது. இருந்தாலும் நீங்கள் தங்கத்தை அங்கே வாங்கி கொண்டு வரும்போது நமக்கு இங்கு வரி கட்ட வேண்டிய அவசியமும் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.